நீங்க எப்பவும் உங்க வாழ்க்கையை சிறப்பாகவும் பயனுள்ளதாகவும் மாத்த புதிய நவீன தொழில்நுட்பத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க. நவீன விவசாயியான நீங்க உங்க விவசாயத்துக்கும் புதிய தொழில்நுட்பத்தை தேடுறீங்க. அதனாலதான் நாங்க உங்களுக்காக ஹைடெக் உரத்தை கொண்டு வர்றோம். கொரமண்டல் உங்களுக்கு கொண்டு வருது ACUMIST BORON. அடர் திரவ வடிவில் ஒரு பிரீமியம் போரானை அடிப்படையா கொண்ட உரம் கிடைக்குது. இதுல 10% போரான் எத்தனோலாமைன் திரவ வடிவத்துல இருக்கு. அதுக்கு தாவரத்துல அருமையான நகர்ச்சி இருப்பதனால உங்க பயிருக்கு இருக்கும் போரான் குறைபாட்டை உடனடியா சரி செய்யுது. பயிரின் அதிகபட்ச பாதுகாப்புக்காக இந்த தயாரிப்பு குறிப்பா உருவாக்கப்பட்டிருக்குது. ஃபர்டிகேஷன் சிஸ்டம் மூலமா மட்டுமில்லாம ஃபோலியர் அப்ளிகேஷன்கள் மூலமாகவும் இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது அக்குமிஸ்ட் போரானின் சாதகம். ஃபர்டிகேஷன் சிஸ்டம் மூலமா மட்டுமில்லாம ஃபோலியர் அப்ளிகேஷன்கள் மூலமாகவும் இதை பயன்படுத்தலாம். இலைகள்ல இதுக்கு அதிக உறிஞ்சுதல் விகிதம் இருக்கு. இதை கையாடுறதும் அளக்கிறதும் கலந்து சேமிக்கிறதும் எளிது. அக்குமிஸ்ட் போரானுக்கு சிறந்த கரைத்திறன் இருக்கு. அது மட்டும் இல்லாம சீரான பரவலுக்கு அது உதவுது. டெலிவரி சிஸ்டங்களுடன் சிறந்த இணக்கம் இருக்கு. பயன்படுத்தவும் எளிது. அக்குமிஸ்ட் போரானின் நன்மைகள் உண்மையிலேயே உங்களுக்கு தரமான பயிருடன் மேம்பட்ட விளைச்சலையும் கொடுக்குது. இதன் சுலபமா பாயும் தன்மையால அதிக அளவிலான போரான் தாவரத்துக்கு கிடைக்குது. இதனால வலிமையான செல் சுவர்கள் உருவாவதோட தாவரத்துக்குள்ள கால்சியத்தின் நகர்வும் மேம்பட்டதா இருக்கு. பூ பூத்து முதிரும் கட்டங்கள்ல பயன்படுத்தும் போது அது மகரந்த சேர்க்கையையும் காய் பிடிக்கிறதையும் விதை உருவாவதையும் பூத்தலுக்கும் காய் உருவாவதுக்கும் திசு உருவாக்கத்துக்கும் தேவையான ஹார்மோன் அளவுகளை தூண்டி மேம்படுத்துது. பூவும் பழமும் உதிர்வதை தடுத்து கூடான தண்டு, பழுப்பு பேட்ச், ஸ்பிளிட் பீல், முளை நுனி சிதைவு, பழம் அழுகுதல் மற்றும் பழம் வெடித்தல் போன்ற குறைபாட்டு கோளாறுகளையும் சரி செய்கிறது. மொத்தத்துல ஒரு துரித கதையில அது சிறந்த முடிவுகளை உறுதிப்படுத்துது. பாலிஹவுஸ் விளைபொருள்கள் உட்பட பல வகையிலான பயிர் வகைகளுக்கு ACUMIST BORON சிறந்தது ஆகும். வெவ்வேறு பயிர்களுக்கான அளவும் அளக்க வேண்டிய காலமும் பற்றிய ஒரு துரிதமான வழிகாட்டி இதோ. இந்த வழிகாட்டல்களை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் எப்போதும் எதிர்பார்க்கும் சிறந்த முடிவுகளை உறுதி செய்யலாம். உங்க பயிர் அக்குமிஸ்ட் போரானுக்காக காத்துட்டு இருக்கு. உங்க விவசாயத்துக்கு ஹைடெக் உரத்தை சும்மா போடுங்க, நல்ல விளைச்சலை பெறுங்க. ACUMIST BORON, நவீன விவசாயிக்கான ஹைடெக் உரம். கொரமண்டலில் இருந்து ஒரு தரமான தயாரிப்பு.